முருகனுக்கு எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரன் ஸ்ரீ ஞானதண்டாபுரம் சுவாமி குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். கருவூர் அமர்ந்த பெருமாள் கருவூர் எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமந்த திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார தத்துவ வருஷப்படி பாடலன் தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று மதியால் வித்தகனாகி என துவங்கும் கருவூர் தலத்து திருப்புகழுக்கான பாராயணமும் பொருள்விளக்கமும் பழனியாண்டவன் திருவடிக்கு முருகாச்சம். இந்த பாடல் முருகா அடியேனை சிவயோகத்து இருக்க அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். சிவஞானம் பெற பாடப்பெற்ற பாடல். தனதான தனதான என்ற சந்த குறிப்புடைய பாடல். இந்த தலம் வந்து ரயில்வே ஸ்டேஷன் உள்ள தலம். திருச்சிராப்பள்ளிக்கு மேற்கே நாற்பத்தி ஐந்து மைல் தொலைவில் இருக்குது. திருஞான சம்பந்த சுவாமியுடைய பாடல் பெற்ற தலம். இதுவே வஞ்சி என்று அழைப்பாரும் உள்ளார்கள். பாடல் வந்து ரொம்ப சின்ன பாடல், ஆனால் பல்வேறுபட்ட கருத்துக்களை உள்ளடக்கிய அற்புதமான பாடல். மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோகத்து அருள்வாய் நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளாயோய் கதியே சொற்பரவேளே கருவூரில் பெருமாளே. இதான் பாடல். இப்போ மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோகத்து அருள்வாய். முதல் ரெண்டு அடி பார்ப்போம். இப்போ முதல் ரெண்டுல என்ன சொல்றாருன்னா, மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோகத்து அருள்வாயின்னு முதல் பதில் சொல்றார். அதான் முதல் ரெண்டு அடியும். என் புத்தி கொண்டு நான் ஒரு பேரறிவாளனாகி என் மனம் நன்னறியே பற்ற அதனால் நான் ஒரு உத்தம புருஷனாகி சிரேஷ்டனாகி சிவஞான பதிவாகி சிவஞானத்தில் என் மனம் ஊன்றுவதாகி மேலான யோக வழியை நான் பற்றும்படி அருள் புரிவாயாக முதல் பதில வேண்டுகிறார். ரெண்டாவது பதில் என்ன கேட்கிறாரு? நிதியே நித்தியமே என் நினைவே நல் பொருள் ஆயோய் கதியே சொல் பரவேளே கருவூரில் பெருமாளேன்னு முடிக்கிறார். என் செல்வமே அழிவில்லாத பொருளே, என் தியான பொருளே, சிறந்த பேரின்ப பொருளான பெருமாளே அல்லது நன்மை தரும் கடவுளே, என் புகலிடமே சொல் எல்லோரோடும் புகழப்படும் மேலான செவ்வேளே கருவூர் தலத்து பெருமாளே பரயோகத்து அருள்வாயேன்னு வேண்டுகிறார். இப்போ இந்த பாடலில் நிதி ஒப்பானை நிதியில் கிழவனை கதி ஒப்பானை கண்டீர் நான் தொழுதேன்னு அப்பர் சொல்றார். அதனால தான் நிதியே நித்தியமே. அடுத்தது கதியே சொற்பரவேளு, அதாவது இந்த நிதிக்கே நிதியினை பவளத்தூணை நெறியினால் நினையவல்லார் கதியினையும் பார் திருமங்கை ஆழ்வார் குறுந்தாண்டகத்தில். அடுத்தது கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அழ்வாய் குண கந்தரம்பதி ஐம்பத்தோராவது பாட்டில் வரதை இந்த இடத்துல நம்ம வந்து மேற்கோளாக வச்சுக்கணும்.
இப்போ சின்ன பாடலான எவ்வளோ பொருளகம். முதல்ல நித்தியமே இறைவன் ஒருத்தன் தான் என்றைக்கு அழிவில்லாத பொருள் சார். நித்திய பொருளாக உள்ள இறைவனை, நித்திய பொருளாக உள்ள ஆன்மாவானது அந்நித்தியமானது இந்த உடம்பு, உலகப் பொருள்கள் ஆகியவற்றின் மீது வைத்துள்ள பற்றுகளை விட்டுடுத்து இறைவன் ஒருவனே பற்றணும். அதான் கருத்து. கதியே, கதினா சிவகதி அடைகின்ற நிலை அடைக்கலாம். உயிர்கள் இப்போது உழல்வது அவகதியில் அவகதி, அவகதியை விட்டு சிவகதி அடையணும். அவமாய தேவர் அவகதியில் அழுந்தாமே பவமாயம் பவமாயம் காத்து என்னை ஆண்டு கொண்ட பரஞ்சோதி நவமாய செஞ்சுடர் நல்குதலும் நாம் ஒழிந்து சிவமானவா பாடி தெள்ளேனம் கொட்டோமோ திருவாசகத்தில். இப்போ இதுக்கு நிறைய பாட்டு இருக்கு, நிறைய மேற்கோள் சொல்லிருக்கலாம். கதிக்கு சிவசிவ என்கிறார் தீவினையாளர், சிவசிவ என்றிட தீவினை மாழும், சிவசிவ என்றிட தேவரும் அவர், சிவசிவ என்ன சிவகதி தானே என்பார் திருமந்திரத்தில். என் நினைவே, உயிர்களின் நினைவில் நிலைத்திருப்பவன் இறைவன். உயிர்கள் தியானித்து உய்தி பெறணும். மதியால் வித்தகனாய், அறியப்படுவது அறிவு, மதிக்கப்படுவது மதி. மதி என்பதற்கு இயற்கை அறிவு, பகுத்தறிவு பொருள் உண்டு. அறிவில் வித்தகம் இருக்கணும். வித்தகம் என்ற சொல்லுக்கு திறமை, திருத்தம், வியப்பு, பெருமை, நன்மை, செம்மை எல்லாம் பொருள் உண்டு. எல்லோராலும் மதிக்கப்படுவதும் எல்லோருக்கும் நன்மையை தருவதுமான அறிவு இருக்கணும். இத்தகைய அறிவை ஒருவன் முயன்று தான் பெறணும். முயற்சிக்கு துணை நிற்பது திருவருள். அப்போ உயிரின் அறிவு வியாபகத்தன்மை உடையது. ஆனால் இந்த அந்த அளவுக்கு அறிவு விளங்க ஒட்டாமல் உயிரோடு இரண்டரை கலந்திருக்கும் ஆணவமானது தடையாக விளங்குது. உயிரை சிறுமையடை செய்வது ஆணவம். திருவருள் துணை கொண்டால் அதன் வலியானது கொஞ்சம் கொஞ்சமாக குன்றும். அறிவு முயன்று பெற வேண்டியது, அறிவு முயன்று பெற வேண்டியது. அந்த முயற்சி தன்னலம் கருதியும் முயற்சி அமையலாம், பொதுநலம் கருதியும் முயற்சி அமையலாம். தன்னலம் எல்லோராலும் விரும்பப்படுவது அல்ல. தனக் தமக்கென முயலா நோந்தாள் பிறர்க்கென முயல் நண்பர் புறநானூரில். அடுத்தது மனதால் உத்தமனாய், உத்தமனாக ஒருத்தன் விளங்கணும் அப்படின்னு சான்றோர்கள் சொல்லியிருக்காங்க. உத்தமம் என்னும் சொல்லுக்கு எல்லாவற்றும் சிறந்தது, முதன்மையானது, மேன்மை, உயர்வானது, நன்மை தருவதுன்னா பல பொருள் உண்டு. அதமனாகவோ மத்தியமனாகவோ வாழ்வது சிறப்பை தராது, நீடித்த நன்மையும் தராது. அறிவில் வித்தகனாக ஒருவன் இருப்பானால் அவன் மனதால் உத்தமனாக விளங்குவான். உலகின் நிலையில் பட்டம் பதவிகளை பெறணும் என்பதை எல்லாருக்கும் ஆசையாக இருக்கும். அந்த ஆசையை நிறைவேற்றிக் கொள்ள முயற்சி இருக்கும். சிறந்த அறிவாளனாக உத்தமனாக வழங்க வேண்டும் என்று ஆசைப்படுவதும் அதற்காக முயல்வதும் அரிதாக காணப்படுகின்ற உலக இயல்பு. இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு தெள்ளியர் ஆதலும் வேறும்பர் வள்ளுவர். அறிவுடையாருக்கு செல்வத்தை உண்டாக்குதலும் உண்டாக்கிய செல்வத்தை காத்தலும் காத்த செல்வத்தால் பயன்கொள்வது எளிமையாக எளிமையாக இருந்தும் அப்படி செல்வத்தை அடையாது ஏழைகளாக இருப்பதும் அறிவில்லாதவர் எல்லா செல்வங்களையும் பெற்றிருப்பதும் காணப்படுவது உலக இயற்கை. இறையருளால் மெய்யறிவு என்னும் ஞானத்தை பெற்றவர் பொருள் செல்வத்தை ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார். பொருட்செல்வம் அவரிடத்து இருப்பினும் நிலையற்றதாக அதனை ஒரு பொருட்டாக மதியாமல் பிறருக்கு வழங்கி வாழ்வார்கள். அப்படின்னால அறிவு உள்ளோரிடத்து பொருள் தங்காது. கீழோர் பொருளையே பொருள் பொருளாக மதிப்பதனால தானும் தூக்காது பிறருக்கும் வழங்கி மகிழாது வைத்து இழப்பார்கள். நல்லறிவு உடையவர் வறுமையால் வாடுவதும் கீழ்மக்கள் பொன்னும் பொருளும் பெற்று செழிப்பாக வாடுவது உலக இயற்கை அப்படின்னு தாயுமான சொல்ல நாயும் நாலடியார் சொல்றார். சாரி மன்னிச்சுக்கணும். புனர் கடல் சூழ் வையத்து புண்ணியமோ வேறே உணர்வது உடையார் இருப்ப உணர்விலா வட்டும் விடுதுணையும் போல்வாரும் வாழ்வாரே பட்டும் துயிலும் உடுத்தும்பர் நால்வார் நாலடியார்.
இப்போ நிலைத்த புகழால் மிக்க வாழ்வுக்கு பெரிதும் வேண்டப்படுவது அறிவால் வித்தகனாகவும் மனதால் உத்தமனாகவும் விளங்குவது அது மட்டும்தான். அப்படிங்கிறனால தான் அதனையே முருகப்பெருமான்கிட்ட வேண்டார் அருணகிரி பெருமான். சிவஞான பரயோகம், மேலான சிவத்தை அடைந்து பேரானந்தத்தை அனுபவிக்கின்ற நிலைக்கு பரயோகம்னு பேர். அட்டயோகம் வேறு, சிவயோகம் வேறு, ரெண்டு ஒன்றல்ல. அட்டயோகத்தால் ஆயுள் நீடிக்கும், அது ஞானத்திற்கு சாதனம் ஆகாது. மூச்சை பிடித்து மூலிகை தின்னு காயகல்பம் முடிந்து கர்ப்பகாலம் இருக்கினும் ஒரு நாள் அழிய வேண்டி வரும். ஞானம்தான் முக்தி சாதனம். சுவாமிகள் கந்தரங்காலத்திலையும் அடயோகத்தை கண்டித்திருப்பார். துருத்தி என்னும்படி கும்பித்து வாயுவை சுற்றி முறுத்தி அருத்தி உடம்பை உருக்கிலென்னாம் சிவயாகம் சிவயோகம் என்னும் துருத்தை அறிந்து முகமாறுடை குருநாதன் சொன்ன கருத்தை மனத்தில் மனத்தில் இருந்தும் இரு கண்டீர் முக்தி கைகண்டது என்பார். தாயுமான இந்த கருத்தை தான் மிக அழகாக சொல்றார். அற்ப உடல் கர்ப்பங்கள் தோறும் நிலைநிற்க வீறு செய்து வீறு சித்தி செய்து ஞாலம் அல்லது கதி கூடுமோம்பார். இதுக்கு பல பாடல்கள் இருக்கு. மானார் வழியை கடந்து ஏறி வந்தன் வாழ்குருவும் கோணாகி என்னை குடியேற்றி கொண்ட குற்றமில்லை, போனாலும் பேரு இருந்தாலும் நல் பேரு, இது பொய் அன்றுகான், ஆனாலும் இந்த உடம்போடு இருப்பது அருவருப்பேங்கிற பட்டினத்தார். அடுத்தது கருவூரில் பெருமாள். சார் கரூர் கரூர் வந்து கரூரோட மத்தியில் இந்த திருக்கோயில் இருக்குது. கோயம்புத்தூர், ஈரோடு, திருச்சியிலேருந்து பேருந்து வசதி நிறையா இருக்குது. கரூர் ரயில் நிலையம் திருச்சி ஈரோடு ரயில் ரயில் பாதையில் இருக்குது. ஆனிலை என்பது திருக்கோயிலுடைய பேர். இவருடைய பேர் வந்து பசுபதீஸ்வரர் ஆனிலையப்பர். இறைவியாரோட பேர் வந்து கிருபா நாயகி சமுத்திர நாயகி. தலைமர் வந்து கொடிமுல்லை. தீர்த்தம் வந்து ஆம்பிராவதி ஆறு. திருஞான சம்பந்த பெருமான் வழிபட்டு திருப்பதி மரலப்பட்ட தலம். ஈசன் சன்னிதியில் வட இருந்து வடக்கு நோக்கி சென்று ஒரு வாயிலை கடந்தால் அம்மன் சுந்தரவல்லி சந்நிதி தெற்கு நோக்கி இருக்குது. இவள் கிரியாசக்தி வடிவானவள். இந்த சந்நிதியின் இடதுபுறம் கிழக்கு நோக்கி அலங்காரவல்லின்னு அம்மனுடைய பழைய கோயில் இருக்குது. இவள் ஞானசக்தி. பிரம்மா, காமதேனு ஆகியோர் இங்குள்ள சிவலிங்கத்தை வழிபட்டிருக்காங்க. காமதேனு வழிபடும் போது ஏற்பட்ட குழம்பின் தழும்பு இப்போதும் சிவலிங்கத்தின் மீது காணலாம். கந்தபுராண காலத்தில் வாழ்ந்ததாக கருதப்படும் முசுகுந்த சக்கரவர்த்தியால் திருப்பணி செய்யப்பட்டதாக பெருமைப்பட்ட கோயில் இது. இந்த சிவஸ்தலம் பதினெட்டு சித்தர்கள் கருவூர் சித்தர் வாழ்ந்து இந்த கோயில் ஒரு சிவனோடு ஐக்கியமானதால் அவருக்கு தெற்கு பிராகாரத்தில் கன்னிமூலையில் கிழக்கு நோக்கி கருவூர் சித்தர் சந்நிதி இருக்குது. இந்த தலத்தில் எம்பெருமான் முருகவேல் ஆறு திருமுகங்களோடும் பன்னிரெண்டு திருக்கரங்களோடும் தேவியர் இருவரும் மகிழ் கிழக்கு நோக்கி நின்ற கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தில் காட்சி தர்றான். மயில் பின்பக்கம் இருக்குது. இந்த தலம் வந்து பல அற்புதமான மகான்கள் அவதரித்த தலம். எறிபத்த நாயனார் அவதரித்த தலம். அடுத்தது புகழில் அதாவது பொழில் கருவூர் துஞ்சிய புகழ் சோழ சோழ நாயனார் அவதரித்த தலம். கருவூர் தேவர் அவதரித்த தலம். இப்படி பல அருளாளர்கள் அவதரித்த அற்புதமான தலம். ஒவ்வொருத்தரை பற்றி நிறைய குறிப்புகள் இருக்குது. அதை அன்பர்கள் எங்கும் படித்து தெரிந்து கொள்ளலாம். மிக அற்புதமான பக்திமான்கள் இந்த தலத்தோடு மிக நெருங்கிய தொடர்புடையவர்கள். அந்த வகையில் பார்த்துக்கிட்டு இந்த பாடல் என்ன கருத்துன்னா, முருகா அடியேனை சிவயோகத்து இருக்க அருள் புரிவாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல்.
என்ன ஒரு மிக அற்புதமான பாடல். இந்த பாடல் பதினாறு எழுத்தடி வண்ணவிருத்த பாடல். இந்த பாடல் வந்து பூர்வீக நேரத்தில் கண்டச்சாப்பு தளத்தில் பாடும்போது ரொம்ப அற்புதமான உணர்வுகள் மேம்படும். இந்த பாடல் மனனம் செய்து அன்றாட வழிபாட்டில் ஓத பாட ஏற்ற ஒன்று. சிறு பாடலான உயர்ந்த கருத்தையும் விண்ணப்பத்தையும் தன்னிடத்தை கொண்ட அருமையான பாடல். ஏனோ இந்த பாடல் கூட திருப்புகழ் அன்பர்களால் அதிகம் பாடப்படுறதில்லை. சிவஞானம் பெற்று சிவயோகத்தில் நின்று திளைப்பது இறையை அடியவனுடைய அறுதி நோக்கம். ஆனால் அதுக்கு முன்னால் அதற்கான தகுதியை அடியவன் பெறணும். அந்த தகுதியை பெறுவதற்கு அறிவு தெளிவும் ஆன்மீக சுத்தியும் ஆன்ம சுத்தியும் கைகூடணும். இப்போ அனைத்தும் இறைவன் கருணையால் தான் நிறைவேறணும். அதற்காக அருணகிரி பெருமான் இந்த பாடலில் ஆறுமுக பெருமான் திருவுருளை வென்றார். பாடலின் இரண்டாம் பகுதி பரம்பொருளான முருகப்பெருமானை இறைத்தன்மையை சுருக்கமாக சொல்லுது. நிதியே, அதாவது நித்திய நிதியான அவனை ஆன்மாக்களின் ஒரே புகலிடம், அவனே நற்கதி அளிக்கும் நாயகன். அவனை அறிந்து அவனை பரவி ஏத்தி அவன் தாழ்பற்றி அவனை அடைவதே நம் அனைவரின் குறிக்கோளாக அமைய வேண்டும் அப்படிங்கிறது அருணகிரி பெருமான் இந்த பாடலில் நமக்கு தெளிவாக உணர்த்துறார். இந்த பாடலை பழனியாண்டவன் திருவுடன் கருவூர் அமர் பெருமான் திருவுடன் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம் முருகாச்சலம். எல்லாம் வல்ல பழனி ஆண்டவனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.